இந்த ஒரு காணொலி நம்ம இன்னைக்கு இந்தியா விசஸ் பங்களாதேஷ் இரண்டு டெஸ்ட் மேட்ச் கொண்ட சீரீஸ்ல முதல் டெஸ்ட் மேட்ச்ல நடந்த சாதனைகள், சோதனைகள், வேதனைகள் எல்லாம் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. India versus Bangladesh first test match பார்த்தோம் அப்படின்னா நம்ம சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடந்தது. இதுல டாஸை ஜெயிச்ச பங்களாதேஷ் பார்த்தோம் அப்படின்னா பவுலிங்கை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ ஆப்வியஸா தெரியும் இந்தியா பேட்டிங் தான் பிடிக்க போறாங்கன்னு. ஃபர்ஸ்டா பேட்டிங் பிடிச்ச இந்தியாவுக்கு இந்த ஒரு நாள் நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆரம்பத்துல கொஞ்சம் ஒஸ்டா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸா கலைஞர்க்கூடிய ரோஹித் சர்மாவும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் பார்த்தோம் அப்படின்னா நிதானமான ஆட்டத்தை ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பத்து ஓவர்ல பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான மூணு தலைகளும் அவுட் ஆகியிருந்தாங்க. இந்த மேட்ச் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலே பார்த்தோம் அப்படின்னா பங்களாதேஷ் ராக்கடு இந்தியா சாக்கடுன்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் ஒரு நாலு இந்தியன் பிளேயர் ஆடின பேட்டிங் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சம் சரிவுல இருந்து மேல தூக்கிட்டு வந்துச்சுன்னு சொல்லணும். அதுலயும் குறிப்பா இந்திரன் சந்திரன் காம்போ பார்த்தோம் அப்படின்னா வீழ்ந்து கிடந்த இந்தியாவை தூக்கி தோல்ல வச்சு கொண்டு போயிருந்தாங்க. இது மாதிரியான சம்பவங்கள் எல்லாத்தையும் நம்ம சாதனைகள், சோதனைகள், வேதனைகள் பக்கத்துல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மேட்சில் நடந்த சாதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா முதல் சாதனையை பார்த்தோம் அப்படின்னா யசஸ்வி ஜெய்ஸ்வாலோடது தான். பேட்டிங் ஆரம்பிச்ச இந்தியா பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான ரெண்டு விக்கெட் இழந்திருந்தாலும் கூட யசஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூலையில இருந்து சூப்பரா ஆடிக்கிட்டே இருந்தாருன்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம இன்னையோட மேட்ச்ல third biggest score Yashasvi Jaiswal தான் அடிச்சிருந்தாரு. நூத்தி பதினெட்டு பாலுக்கு ஐம்பத்தி ஆறு ரன் அடிச்சிருந்தாரு. இந்த ஒரு ஐம்பது ரன் அடிச்சதுனால யசஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு சாதனை படைச்சிருக்காரு. என்ன சாதனை அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சைக்கிளான டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தோம் அப்படின்னா முப்பது முறையே ஐம்பது பிளஸ் ஸ்கோர்கள் அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு எழுபத்தி ஆறு ரன் செகண்ட் இன்னிங்ஸ்ல அடிச்சாரு அப்படின்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் இன்னொரு ரெக்கார்டும் படைப்பாரு. என்ன ரெக்கார்டு படைப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே டபிள்யூடிசி சீரீஸ்ல பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்ச ரன் அடிச்ச இந்தியன் பிளேயரா யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருப்பாரு. யசஸ்வி ஜெய்ஸ்வால் இந்த எழுபத்தி ஆறு ரன் அடிக்கிற பட்சத்துல பார்த்தோம் அப்படின்னா அவர் ஒரே சீரீஸ்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி அறுபது ரன் அடிப்பாரு. அப்படி ஆயிரத்தி நூத்தி அறுபது ரன் அடிக்கிறது மூலியமா இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அஜிங்க்யா ரஹானே ஒரே சீசன்ல ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காரு. யசஸ்வி ஜெய்ஸ்வால் இந்த எழுபத்தி ஆறு ரன் அடிக்கிற பட்சத்துல பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி நூத்தி அறுபது அடிச்சு அஜிங்க்யா ரஹானேயோட ரெக்கார்டை பீட் பண்ணுவாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கா, இன்னொரு ரெக்கார்டை ஒருத்தர் படைச்சிருக்காரு. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வேற யாரும் இல்ல, நம்மளோட ரவிச்சந்திரன் அஸ்வின் தான். ரவிச்சந்திரன் அஸ்வின் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு மொதல் மேட்ச்லயே பார்த்தோம்னா தன்னோட நூறு அடிச்சிருக்காரு. இந்த ஒரு நூறு மூலியமா பார்த்தோம்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் கிட்டத்தட்ட டெஸ்ட்ல ஆறு நூறுகளை கம்ப்ளீட் பண்றாரு. இப்படி ஒரு பக்கம் ரவிச்சந்திரன் அஸ்வின் ஒரு பக்கம் நூறு அடிச்சு இந்தியாவுக்கு வலிமை சேர்த்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ரவீந்திர ஜடேஜாவும் பார்த்தோம் அப்படின்னா அஸ்வின் கூட சேர்ந்து இந்தியாவுக்கு பலமான ரன் கொடுக்கறதுக்கான ஸ்கோரை நிறையவே அடிச்சிருந்தாரு தான் சொல்லணும். அதோட முடிஞ்ச ஸ்கோர் படி பார்த்தோம் அப்படின்னா ரவீந்திர ஜடேஜா நூத்தி பதினேழு பாலுக்கு எண்பத்தி ஆறு ரன்கள் அடிச்சிருக்காரு. அதுதான் இன்னையோட இரண்டாவது ஹையஸ்ட் ஸ்கோர். மூணாவது ஹையஸ்ட் ஸ்கோர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நாலாவது ஹையஸ்ட் ஸ்கோர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப் பண்ட் முப்பத்தி ஒன்பது ரன் அடிச்சிருந்தாரு. ரிஷப் பண்ட் மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலோட காம்போ தான் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சமா ரன் எடுக்க வச்சுச்சுன்னு சொல்லணும். அதற்கப்புறமா களம் இறங்கின கே எல் ராகுல் பெருசா சோபிக்கலைனாலும் கூட அதுக்கப்புறம் ஏற்பட்ட பார்ட்னர்ஷிப்பான இந்திரன் சந்திரன் பார்ட்னர்ஷிப் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவோட ஸ்கோரை நூத்தி நாற்பத்தி நாலுக்கு ஆறு விக்கெட்டுன்ற நிலையில இருந்து முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது ரன் வரைக்கும் கொண்டு போயிருந்தது இவங்க ரெண்டு பேரோட காம்போ தான். இதே மாதிரி பவுலிங்ல பங்களாதேஷுக்கு யாரு சாதனை பண்ணா அப்படின்னு பார்த்தோம்னா ஹசன் மஹமூத் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு ஓவர் போட்டு நாலு விக்கெட் எடுத்து ஐம்பத்தி எட்டு ரன் கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம இவர் எடுத்த நாலு விக்கெட்டும் பார்த்தோம் அப்படின்னா நாலுமே இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமான பேட்ஸ்மேன்ஸ் இருந்தாங்க. யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா Rohitsharma, கில்லு, கோலி, பண்டோட விக்கெட் எல்லாம் இவர் தான் எடுத்திருந்தார். இது எல்லாமே தான் இந்த மேட்சில் நடந்த சாதனைகள். இந்த மேட்சில் நடந்த சோதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவோட முக்கியமான மூணு பேட்ஸ்மேன் சோபிக்காம போனதான் இந்த ஒரு மேட்சோட சோதனையா இருந்துச்சுன்னே சொல்லணும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ரோஹித் சர்மாவும் சரி கோலியும் சரி அடிச்ச ரன்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நண்பேண்டா மூமெண்ட் மாதிரி தான் இருக்குன்னு சொல்லணும். ரோஹித் சர்மாவும் பார்த்தோம் அப்படின்னா ஆறு ரன்னுக்கு அவுட் ஆயிருந்தாரு. விராட் கோலியும் பார்த்தோம் அப்படின்னா ஆறு ரன்னுக்கு அவுட் ஆயிருந்தாரு. ரிட்டையர்மெண்ட்டை முதல் கோலி அறிவிச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் Rohitsharma அறிவிச்சிருந்தாரு. ரிட்டையர்மெண்ட்ல ஒற்றுமை இருந்துச்சு. அதே மாதிரி இந்த மேட்ச்லயும் பார்த்தோம்னா ரன்லயும் நிறைய ஒற்றுமை இருந்துச்சு ரெண்டு பேத்துக்கும். அது மட்டும் இல்லாம மொதல் பத்து ஓவர்லயே பார்த்தோம்னா முக்கியமான மூணு விக்கெட்டு போயிருச்சு. இன்னும் சோதனை தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுப்மன் கில் பார்த்தோம்னா டக் அவுட் ஆயிருந்தாரு. போன ஆறு விக்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா மூணு விக்கெட் பார்த்தோம் அப்படின்னா சிங்கிள் டிஜிட், அதுல ரெண்டு விக்கெட் சிங்கிள் டிஜிட், ஒரு விக்கெட்ல ரன்னே எடுக்கலன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அவுட் ஆன மூணு பேரும் பார்த்தோம் அப்படின்னா கே எல் ராகுல் பார்த்தோம் அப்படின்னா பதினாறு ரன் அடிச்சிருந்தாரு. பின்னர் யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஐம்பத்தி ஆறு, ரிஷப் பண்ட் பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்பது ரன் அடிச்சிருந்தாங்க. இது எல்லாமே தான் இந்தியாவுக்கு ஸ்டார்டிங்ல கொஞ்சம் சோதனையா இருந்துச்சுன்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாம முதல் நாற்பத்தி ரெண்டு ஓவர்ல பார்த்தோம் அப்படின்னா பங்களாதேஷ் இந்தியாவை சின்ன பின்னப்படுத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி நாலுக்கு ஆறு விக்கெட் இருந்தது. அதுக்கப்புறம் நடந்த சின்ன பின்னம் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே பங்களாதேஷ்க்கு போயிருச்சுன்னு சொல்லணும். நாற்பத்தி நாலு ஓவர் வரைக்கும் வச்சு செஞ்ச பங்களாதேஷை பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி நாலாவது ஓவருக்கு அப்புறமா இந்திரனும் சந்திரனும் பார்த்தோம் அப்படின்னா என்னடா பெரிய பங்களாதேஷ் அமாரா தேஷ் மாதிரி ஸ்லோ ஸ்டார்ட்டும் சரி அவங்க கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி போனதும் சரி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கு ஓரளவுக்கு பெட்டர் ஸ்கோர் கொண்டு வரதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு சொல்லணும். ஒரு மேட்சை ஜெயிச்சாங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய புள்ளியா அவங்க ரெண்டு பேர் இருப்பாங்கன்னே கண்டிப்பா சொல்லலாம். இந்த மேட்சில் நடந்த சோதனைகள், இந்த மேட்சில் நடந்த வேதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம், முதல் பத்து ஓவர் தான் இந்தியாவுக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. பார்த்தோம் அப்படின்னா முதல் பத்து ஓவர்ல முக்கியமான மூணு விக்கெட்ல இழந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா நாற்பத்தி நாலாவது ஓவர் வரைக்கும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி ஆடி இருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் வேதனையா தான் இருந்துச்சு. அதற்கப்புறம் இந்திரன் சந்திரனோட காம்போ பண்ண வேதனைகள் பார்த்தோம் அப்படின்னா பங்களாதேஷ் எந்திரிக்கவே விடல. அதான் பங்களாதேஷ் பவுலரை மாத்தி மாத்தி பாலை போட்டாலும் கூட ரவிச்சந்திரன் அஸ்வினும் ஜடேஜாவும் பார்த்தோம்னா மாறாம ஃபோரு சிக்ஸ் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ரவிச்சந்திரன் அஸ்வினோட கண்டினியூஸா ரெண்டு ஃபோர், ரவீந்திர ஜடேஜாவோட ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் எல்லாமே தான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கடைசி நேரத்துல டெஸ்ட் மேட்சை ரொம்பவுமே ஆர்வமாக்குச்சு. இந்த முதல் நாள் மேட்சை பத்தி ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா லஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் பங்களாதேஷ் ராக்ஸ் இந்தியா சாக்கா இருந்தது. அதுக்கப்புறமே பார்த்தோம் அப்படின்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் ரவீந்திர ஜடேஜா ராக்ஸ் பங்களாதேஷ் சாக்ஸ்ன்ற மாதிரி ஆயிருச்சு. இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே போல சுவாரஸ்யமான டே டூவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Madurai Kuruvi.